கோயில் திருவிழா தொடர்பாக பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது அதிகாரிகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், எந்த வழக்கில் இந்த பல்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
வணக்கம். அது தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோவிலில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஒரு தேர் திருவிழாவானது நடத்தப்பட்டது. 3000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த திருவிழாவின் போது தேர் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலியாகிறார், 5 பேர் காயமடைந்தார்கள். இதையடுத்து இந்த கோவில் திருவிழா தேர் திருவிழாக்களின் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை பின்பற்றாததால் தான் இந்த விபத்து நடந்துள்ளதாகவும், அதனால் அந்த விதிமுறைகளை பின்பற்ற தவறிய அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் எனவும், தமிழகம் முழுவதும் உள்ள கோயில்களில் இந்த விதிகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடனும் சேலத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் 2022ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, நீதிபதி சத்யநாராயண பிரசாத் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது இந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் கோவில் தேர் திருவிழாக்களில் பின்பற்றுவதற்காக அரசு வகுத்திருக்கக்கூடிய அந்த விதிகளை அனைத்து அதிகாரிகளும் கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள்.
நன்றி சுரேஷ் உங்களுடைய விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.